BTS, RM, Jin, Suga, J-Hope, Jimin, V, Jungkook.
Hello armies and friends, I'm GV. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இந்த பாட்டு வந்து Jk அவரோட மனசுக்குள்ள வந்து பாடியிருக்காரு. அவர் யாரையோ ரொம்ப நேசிச்சிருக்காரு, யாரையோ லவ் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த ஆள் வந்து இப்போ அவங்க கூட இல்லை. அதை நினச்சி Jk feel பண்ணி பாடுற பாட்டு. சாங்குக்கான லிரிக்ஸு ஃபுல் லிரிக்ஸ் மேலே கொடுத்துருக்க. தமிழ் மீனிங்கை நான் சொல்கிறேன். அந்த பொண்ணோட வாய்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்திருக்கு. அந்த பொண்ணோட பேரை சொல்லி திரும்பியும் கூப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. அது ரொம்ப பியூர் ஃபீலிங்காக இருந்திருக்கு. அவர் ஒரு இடத்துல நின்னாலுமே அவர் மனசு ஃபுல்லாக அந்த பொண்ணை நினச்சிட்டு தான் இருக்காரு. அது ஒரு லாங் ஃபீலிங்கில் தான் இது இருக்கும். இல்லாத வாழ்க்கை இருட்டாயிடுச்சான். ஃபஸ்ட்டு தாங்க முடியல, ஆனால் இப்போ அந்த லாங் லைன்ஸ் பழகிருச்சு. அவங்களோட நினைவு தான் அவருக்கு உயிர். அது இல்லைன்னா அவர் இருக்க முடியாது. நம்ம சேர்ந்து சிரித்தது, அழுதது, அந்த சின்ன சின்ன ஞாபகமே எனக்கு பெரிய உலகமாக தெரியுது. என்னைக்காவது ஒரு நாள் திரும்ப உன்னை பார்த்தா நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும். நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். இமேஜினேஷனில் அவர் தனியாக இருக்கிறாரு. ஆனால் மனசுக்குள்ளே அவளை நினச்சிட்டு மழையில் ஆடுற மாதிரி இருக்காரு. அது எப்படி இருக்குன்னா ஹோப் மிக்ஸ் ஃபீலிங் மாதிரி அவருக்கு இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க முடியல, ஆனால் உன் வாழ்க்கையில் நான் ஏதாச்சும் ஒரு நினைவாக இருந்திருப்பேன், அதுவே எனக்கு போதும். அந்த பொண்ணு இருந்தப்ப சொல்ல முடியாததை இப்போ நினச்சி வருத்தப்படுறாரு. உன் புன்னகை அழகாக தெரியுது. அந்த பர்பிள் கலரில் வரையணும் போல இருக்கு. ஒரே பாதையில் நடந்திருக்க முடியாமல் இருந்தாலும் உன்னுடன் அந்த பாதையில் நடந்தது என் வாழ்க்கையிலே அழகான விஷயம். இப்போ இல்லைனாலுமே நம்மோட நினைவுகளும் நம்மோட நேரங்கள் எல்லாமே என் மனதில் எப்போதுமே இருக்கும். அதனால தான் still with you. Still with you சாங்குக்கான தமிழ் meaning அவ்வளோதான். இதை நான் இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறேன். Jk என்ன சொல்கிறாருன்னா, நீ இப்போ என் கூட இல்லைனாலுமே நீ என்னோட மனசில் இருக்க, நான் இன்னுமே உன் கூட தான் இருக்கேன், உன்னை மறக்க முடியாது, நீ என் வாழ்க்கையில் எப்போதுமே இருக்க.